அன்பான உறவுகளை, இன்றைக்கி கீரை கடைசல் எப்படி கிடையாதுன்னு சொல்லி பார்த்தலாமா? வாங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க, குக்கரை வச்சுக்கோங்க. நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு அதோடு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அதோடு விட்டுக்கோங்க. அதன் கூடவே எட்டு சின்ன வெங்காய பற்கள், பத்து பற்கள் பூண்டு, அப்புறம் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதோட சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே எட்டு பச்சை மிளகா, நாலு வரமிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை அதோடு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு நம்ம அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அஞ்சு விசில் விட்டதும் ஆறின பிறகு குக்கரை திறந்து அதன் கூட நீங்கள் எந்த டைப் கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது சிறுகீரை எடுத்திருக்கேன். சிறுகீரையை அலசி வச்சுருக்கேன். அதை அதோடு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். கீரை மெயினாக மூடி போட்டு வேகக்கூடாது. அப்படி மூடி போட்டு வெந்தால் அதோட சத்துக்கள் குறைஞ்சிரும். ஸோ மூடி போடாமல் த வேக வைங்க. கீரை நல்லா ஆற விடுங்க. வெந்த பிறகு ஆறுனதை நம்ம கிரைண்டரில் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம், இல்லை மிக்சிலையும் கடைஞ்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு குட்டி வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகத்தை அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கில்லு வரமிளகாயை அதோட சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை தலையை அதன் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டக அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடித்து இதோட தணல் அடங்கின பிறகு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையோட இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம கீரை கடைசல். சூடான சாதத்தோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி உறவுகளே.